பழனிசாமி தன்னுடைய நான்காண்டு ஆட்சியில் என்ன செஞ்சாரு இதே மயிலாடுதுறையில் நாம் சிலை அமைச்சருக்கூடிய மேயர் பெயரிலான ஏழை பெண்கள் திருமண உதவி திட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டோடு தான் பழனிசாமி மாணவர்களுக்கான லேப்டாப் திட்டத்தை நிறுத்தினவரும் அவர்தான் அவர் எனக்கு டாடா பைபிள் சொல்றாராம் மாண்புமிகு பத்து தோல்வி பழனிசாமி அவர்களே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு டாட்டா பைபிள் சொல்லிட்டு தான் இருக்காங்க இந்த தேர்தலில் உங்களுக்கு நிரந்தரமாக குட் பை சொல்லிட்டு போகிறாங்க மக்கள் இனி ஒருபோதும் உங்களை நம்ப போகிறதில்லை அட ஏன் உங்கள் கட்சிக்காரங்கள தேர்தல் களத்தில் உங்களை நம்ப தயாராக இல்லை ஒரு காமெடியில் வரும் ஒரு திரைப்படத்தில் வரும் அதுக்கெல்லாம் நீ சரிபட்டு வரமாட்ட அந்த மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு போலியா ஒரு பிம்பத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு சுந்தரன் ட்ராவல்ஸ்னு அந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துக்கிட்டே கிளம்பிட்டார் இப்போ அந்த பஸ்ஸில் இருந்து புகை வர்ற மாதிரி இப்போ ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துக்கிட்டு இருக்கு மக்கள் உங்களை நம்ப தயாராக இல்லை விரக்தியில் என்ன பேசுறது தெரியாமல் தமிழ்நாட்டு மக்களால் உங்கள் மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறார் உங்களை கொச்சைப்படுத்துகிறார் என்னென்னா ஆயிரம் ரூபாய்க்கு ஏமாந்துட்டீங்களே ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஏமாந்து போயிட்டீங்களே அப்படின்னு ஒவ்வொரு பிரித்தார கூட்டத்தையும் தாய்மார்கள் பார்த்து பேசுறாரு மக்கள் ஏமாறல பாஜகவை நம்பி நீங்க தான் ஏமாந்து போயிருக்கீங்க உங்க சுயநலத்துக்காக உங்க குடும்பத்தினரை இருந்து காப்பாற்றுறதுக்காக அதிமுகவையே டெல்லியில் போய் அமித்ஷா கிட்ட அடமானம் வச்சுட்டு வந்திருக்கிறீங்க மூணு காரு நாலு காருன்னு மாறி அமித்ஷா வீட்டு கதை தட்டின கதையை பற்றி தம்பி உதயநிதி தான் முதல் முதல்ல எடுத்து பேசினார் நீங்க என்ன சொல்றீங்க அமித்ஷா வீட்டுக்கு அதை தட்டா என்ன தப்பு அப்படின்னு வெக்கமில்லாம கேக்குறீங்க யாருக்காக இருந்து காப்பாற்ற உங்க கட்சி அடமான வைக்கத்தானே தட்டினீங்க பாஜக கூட்டணியால பாஜக கூட்டணியால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் நாங்க தோற்று போனோம்னு நீங்களும் வெளிப்படையா சொன்ன பிறகும் அதே கட்சியோடு கூட்டணி வச்சிருக்கிறீங்களா அதுக்கு பேர் தான் குடும்ப பாசமா உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற கோடிக்கணக்கான தொண்டர்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சியை டெல்லியோட சதுரங்க வேட்டையில் சிக்கி அடமானம் வச்சுட்டீங்க உங்கள் சொந்த கட்சிக்காரங்களை நம்பாத நிலையில் தமிழ்நாட்டு மக்கள் நம்பி ஏமாற தயாராக இல்லை மக்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் கையில் தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்கும் சுயநலத்துக்காக எந்த அந்நிய சக்தியும் ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்குள்ளே விடமாட்டார் தடுத்து நிறுத்துவார்னு நம்பிக்கையோடு வாக்களித்தாங்க அந்த எதிர்பார்ப்பை நம்பிக்கைய உண்மையாக உழைச்சி இந்த நான்காண்டு காலத்தில் நான் காப்பாற்றி இருக்கிறேன் வளர்ச்சியில் முதல் மாநிலம் தமிழ்நாடு தான் உங்கள் ஓனரான ஒன்றிய பாஜக அரசினுடைய அந்த கணக்கே சொல்கிற அளவுக்கு தமிழ்நாட்டை நாங்கள் உயர்த்தி காட்டியிருக்கிறோம்